ஏன்? இது எங்க அண்ணன் வீடு, நான் அப்படிதான் இருப்பேன், நான் என்னமும் செய்வேன். எங்க அண்ணன் கரண்ட் பில் கட்டுவான், நீங்க என்ன கேக்குது? இந்த எங்க அண்ணன் கேட்டு வரேன். என்ன
என்ன ஒண்ணு அங்க வா. இது என்ன பிள்ளை ட்ரெஸ்? நல்லா சொடல மடம் சாமி கோயில்ல கோட்டையை விட்டு வேட்டைக்கு போற சொடல மடம் சாமி மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு.
இது என்ன ட்ரெஸ்? சர்க்கஸ் கூடார மாதிரி. நீங்க எல்லாம் ஏன் ட்ரெஸ் பத்தி பேசுறீங்க? ஐயோ ஐயோ,
மாடர்ன் ட்ரெஸ்ல என்னன்னு தெரிஞ்சாதானே பட்டிக்காட்டு பிள்ளைக்கு.
யாரு பட்டிக்காடு?
நீதான் முடிய வந்தா தெரியல நீ பட்டிக்காடுன்னு.
சண்டை போடுறதெல்லாம் என்ன பண்ணுவாளோ? என்ன பிள்ளை ஒரே மீன் கடை மாதிரி வலாலா பலாபா லாபாலாமான்னு கத்திட்டு இருக்காளோ வந்ததுலேருந்து.
எனக்கும் தெரியலப்பா, அப்பல இருந்து கத்திட்டே இருக்காங்க.
சரி எப்படியோ நம்ம பக்கம் வராமல் இருந்தா சரிதான், நம்ம நிம்மதியாக டிவி பார்க்கலாம்.
நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன்.
சென்னை சென்னை போட போட வெண்ணைன்னு உன்னை அனுப்பி விடும் பாத்துக்கோ, கொண்ட முடிய அறுத்து விடுவோம் பாத்துக்கோ.
நீங்களாவது இந்த ஊர்ல தான் இருக்கீங்க,
ஏதாவது பேசிட்டு இருந்தேனா
நீங்களாவது இந்த பட்டிக்காடு ஊர்ல தான் இருக்கீங்க.
தெரியுதா? அப்படி ஒத்துக்கோ. சென்னையில இருந்து வந்தோமா, 2 நாள் இருந்தோமா, அமைதியா சாப்பிட்டோமா, போனோமான்னு இருக்கணும். வந்து இங்க 20 நாள், மாசம் மாசம் 20 நாள் தங்குறது, 10 நாள் போய் உன் மாமியார் வீட்டுல காட்டு. இந்த சவுடால அந்த மாமியார் வீட்டுல காட்டு. ஏன்ட்ட வந்துட்டா?
உங்களுக்கு மட்டும் இது என்ன மாமியார் வீடு தானே? இது உங்க அம்மா வீடு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா. ஏய்,
நான் இங்க சொல்றதா நீங்க கேட்கணும்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. யார் சொன்னா? யார் சொன்னா? நீ சொல்றதான் கேட்கணும்னு. எங்க பாரு, இங்க சண்டை போடுறது இங்கேயே முடிச்சுட்டு போயிடணும். அங்க பாவம் அப்புறானே ஒருத்தன் உட்காந்துருப்பான். அவன்கிட்ட போய் என்ன நொன்னே உன் மொண்டாட்டி இப்படி பண்ண வத்தி வச்ச ஆஞ்சு விடுவான். ஆஞ்சு பார்த்து
பெய்க்கிடுறேன் எங்க அண்ணன் கிட்ட. எங்க அண்ணன் இப்ப எங்க அண்ணன் வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கும் உங்களுக்கு.
போ. அவன் என்ன
நானா நீ யான் இப்ப தெரிஞ்சு போயிரும்.
நீ நின்னு போ.
பாத்துருவோமா பாத்துருவோமா?
உனக்கு தைரியமான பொம்பளை நீ போடுற சண்டை.
இனிமே இந்த வீட்டு பக்கம் நான் வந்துருந்தானான்னு பாருங்க.
வராதன் தானே பிள்ளை சொல்லுதேன், வராதன் தானே சொல்லுதேன்.
என்ன நான் ஊருக்கு கிளம்புதானே, இதுக்கு மேல என்னால இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது.
என்ன பிள்ளாச்சி,
உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசுதா நீ கேட்டுட்டு தான் இருக்க. எல்லாம் நீ கொடுத்த இடம் தான்.
நான் என்ன பிள்ளை பண்ணேன்?
ஆமா, எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியா இருக்க. நான் கிளம்புறேன், இங்க வரவே மாட்டேன்.
இப்ப இருப்புல நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணிட்டுமா?
நில்லு, எங்க போற? வரும்போது என்ன சொல்லிட்டா வந்தா எப்படி ஒரு வாரத்துல அவ திரும்பி வருவா? நீ ஒண்ணும் போய் கூட வேண்டாம்.
இல்லை நான் என்ன பிள்ளை பண்ணுவேன்? இந்த சைடும் அடிக்கியே இந்த சைடும் அடிக்கியே, நான் என்ன பிள்ளை பண்றது?
யாரும் மத்தள மாதிரி ரெண்டு பக்கமும் அடி வாங்க சொல்லல. எது கரெக்டோ தராசு மாதிரி பதில் சொல்லுங்க. இப்ப அவ பண்றது தப்பா நான் பண்றது தப்பான்னு அடி வாங்குதா? அடி வாங்குறது.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.